சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையிலே வருங்கிறது தான் உண்மை. ஆனால் அந்த ஏழு நாட்களுமே வந்து விரதம் இருக்கிறது தான் நல்லது ஆக்சுவலாக. இதை செஞ்சு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து இப்போ கல்யாணம் ஆகி அதுவும் சஷ்டி விரதம் வந்து குழந்தை பிறந்த குடும்பங்கள்லாம் நிறையா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே பல பேர் இருக்காங்க. வணக்கம் நேயர்களே, திருச்சிற்றம்பலம். கந்த சஷ்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இப்போ நம்ம வரக்கூடிய அக்டோபர் மாதம் வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குகிறது. இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் கந்த சஷ்டி, திருக்கல்யாணம் மறுநாள். இந்த ஏழு நாளுக்கான வழிபாட்டு முறைகள் என்ன அப்படிங்கிறது ரொம்ப சுருக்கமாகவே பார்க்கலாம். அதற்கு முன்பு வந்து முருகப்பெருமானுடைய ஒரு மூல மந்திரம், கந்த சஷ்டி கவசத்தில் வரக்கூடிய மந்திரம் தான். ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமகா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வேல்வேல் முருகா வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. இந்த இந்த கந்தசஷ்டி விரதம் இது எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இருந்தாலும் ரொம்ப சுலபமான முறையில் எளிய முறையிலே அது அது செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகள். இதை வந்து எப்போவுமே போல் நம்ம ஏற்கனவே சொன்ன நிகழ்ச்சிகள் தான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு தான் இருக்கோம். நம்ம இந்த கந்த சஷ்டி வந்து சட்டியில் இருந்தால் அகப்பையில் வரும்பாங்க. ஸோ சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையான கருப்பையிலே வருங்கிறது தான் உண்மை. ஆனால் சட்டியில் இருந்ததுன்னா அகப்பையில் வரும், எடுத்து போடுற கரண்டியில் வரும். இப்படி ரெண்டு அர்த்தம் அதுக்கு வருது இல்லையா? ஆனால் உண்மையான அர்த்தம் வந்து சஷ்டியிலே விரதம் இருந்தால் அகப்பையிலே வரும் அப்படின்ட்டு மாதா மாதம் சஷ்டி அன்னைக்கு விரதம் இருக்கவங்களும் இருக்காங்க ஆக்சுவலாக. அது ஒரு பக்கம். இப்போ வந்து இந்த மகா கந்த சஷ்டி விரதம்ங்கிறது வந்து எப்போவுமே தீபாவளி முடிஞ்சு அமாவாசை முடிஞ்சு மறுநாள் பிரதமை திதியில் தொடங்கி சஷ்டியில் முடியும், மறுநாள் திருக்கல்யாணம். ஆனால் அந்த ஏழு நாட்களுமே வந்து விரதம் இருக்கிறது தான் நல்லது ஆக்சுவலாக. சரி, இந்த விரத முறை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி அதிகாலையிலேயே நீங்கள் ஒரு சங்கல்பம் மாதிரி பண்ணிக்கலாம். அதான் பெரும்பாலும் இந்த சஷ்டி விரதம் வந்து குழந்தை பாக்கியத்திற்காக தான் அப்படின்னு சொல்கிறது தான் வழக்கம். அதற்காக முயற்சி செய்யக்கூடியவர்கள் கண்டிப்பாக பண்ணலாம், கண்டிப்பாக அதில் வெற்றி நிச்சயம். ஏன்னா இருபத்தைந்து ஆண்டுகளுக்கு முன்னாடியெல்லாம் இது பரி இதை இதை செஞ்சு குழந்தை பிறந்து அந்த குழந்தை வளர்ந்து இப்போ கல்யாணம் ஆகி அதுவும் சஷ்டி விரதம் வந்து குழந்தை பிறந்த குடும்பங்கள்லாம் நிறையா இருக்காங்க. எனக்கு தெரிஞ்சே பல பேர் இருக்காங்க. கண்டிப்பாக மிகப்பெரிய வெற்றியை தரக்கூடிய ஒரு வழிபாட்டு முறை. அப்படி வச்சு பார்ப்போம் தானே புரியல வழிபாட்டு முறைன்னா. அடுத்தது வந்து சரி, இதில் வேறு எதுக்குமேனா விரதம் இருக்கலாமான்னு கண்டிப்பாக தலையெழுத்தை மாற்றக்கூடிய விஷயங்கள் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். மாற்ற முடிந்ததை மாற்றக்கூடிய சக்தி, மாற்ற முடியாத ஏற்றுக்கொள்ளக்கூடிய புக்தி. ஆனால் வந்து யார் இருக்கானா யாருக்கு மாற்றம் இருக்கோ அவங்க தான் அது இருக்காங்கன்னு நம்ம அப்படி தான் எடுத்துக்கணும் ஆக்சுவலாக.
இப்போ வந்து அதில் திருப்புகழில் வந்து ஏகப்பட்ட பாடல்கள் இருக்குது. அப்புறம் வேல்மாறல் இருக்குது, மயில் விருத்தம் இருக்குது, வேல் விருத்தம் இருக்குது, கந்தர் அனுபூதி இருக்குது, கந்தர் அலங்காரம் இருக்குது, இப்படி நிறைய இருக்குது. எது வேண்டாலும் நீங்கள் எடுத்து பாராயணம் பண்ணலாம். எது எதுக்கு என்னென்ன அப்படிங்கிற சில முறைகள் இருந்தாலுமே எதை எடுத்தாலுமே சக்ஸஸ் தான் எனக்கு தெரிஞ்சு. முருகப்பெருமானுடைய வழிபாட்டு முறையை பொறுத்தவரையில் எதை எடுத்தாலுமே வெற்றி தான். அதில் மாற்றமே எனக்கு கிடை கிடையாது. அதில் ஒருவேளை மாற்றம் யாருக்காவது வரலைன்னா அவ்வளோ கொடுமையான கர்மாவாக இருக்கணும். அப்படி இல்லைன்னா வந்து அவங்க நம்பிக்கை வந்து பண்ணி தான் பார்க்கலாமே அப்படிங்கிற எண்ணம் இருக்கணும். அதுதான் உண்மை ஆக்சுவலாக. இந்த கந்தஷ்டி இது வந்து இருபத்தி ரெண்டாம் தேதி தொடங்குது. எளிமையாக சொல்லணும்னா சிலர் வந்து கலசம் வைத்து பூஜை செய்வார்கள். எல்லார் வீட்லேயும் முருகப்பெருமானுடைய படம் இருக்கும், திருச்செந்தூர் முருகனுடைய படம் இருக்கும். இதில் முக்கியமாக வந்து முருகன் வள்ளி தெய்வ யானையுடன் கூடிய அழகிய படம் ஒன்று வீட்டில் வச்சிருக்கிறது எப்போவுமே நல்லது. அது இந்த கந்தசஷ்டி விரதத்திற்கு அவசியம் இருக்கணும். அப்படி இருந்ததுன்னா அது அந்த படத்துக்கு வந்து நீங்கள் நல்ல பூக்களால் அலங்காரம் பண்ணிக்கோங்க. கலசம் வைக்கக்கூடியவங்க வழக்கம் போல் விளாமிச்சை வேர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் போன்றவை போட்டுக்கோங்க. போட்டு கலசம் வைங்க. கலசத்துக்கு ஒரு நல்ல அருமையான பச்சை நிற வஸ்திரம், இல்லைன்னா மஞ்சள் நிற வஸ்திரம், இல்லைன்னா சிவப்பு நிற வஸ்திரம் சாத்துங்க. என்ன பூக்கள் முடியுமோ பயன்படுத்துங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா மயில் ரக வீட்டில் கண்டிப்பாக அவசியம் இருக்கணும். வச்சுட்டு நீங்கள் வந்து கலசம் வந்து பச்சரிசி மேலே வாழை இலை போட்டு பச்சரிசி மேலே அந்த ஏழு நாள் அதே வாழை இலை இருக்கலாம். என்னையை பொறுத்தவரை அது ஏழு நாள் தான் ஆக்சுவலாக. என்னுடைய இது கந்தஷ்டி விரதம் போது ஏழு நாள் தான். வாழை இலை போட்டு அது மேலே பச்சரிசி பரப்பி அது மேலே கலசம் வைக்கிறது. ஒரு தாம்பாள தட்டில், பித்தளை தாம்பாள தட்டில் பச்சரிசி பரப்பி அது மேலே கலசம் வச்சு அதில் வந்து நீங்கள் நீர் நிரப்பி நீர் நிரப்பி கூட கொண்டாந்து வச்சுட்டு அந்த மாவிலைகள் வச்சுட்டு அது மேலே தேங்காய் வச்சுருங்க. அந்த ஏழு நாளுமே அந்த மாவிலைகளோட தேங்காய் இருக்கலாம். இல்லை நடுவில் உங்களுக்கு மாவிலை மாற்றோன்னா மாற்றிக்கலாம். முருகப்பெருமான் வந்து அந்த கலசத்தில் இருக்கதாக இருப்பதாக இந்த இருபத்தி ரெண்டாம் தேதி காலை வந்து சங்கல்பம் பண்ணிக்கோங்க. மந்திரம் தெரிந்தவர்கள் முருகப்பெருமானோட காயத்ரி மந்திரம், மூல மந்திரம் சொல்லி தியாயாமி ஆவாகயாமின்னு பண்ணிக்கலாம். இல்லைன்னா முருகப்பெருமான் அதில் இருக்கதா நீங்கள் நல்லபடியாக ஒரு சங்கல்பம் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம சொல்லக்கூடிய பிரார்த்தனைகள் எல்லாமே பாசிட்டிவ் வேர்ட்ஸாக தான் இருக்கணும். பாசிட்டிவ் வேர்ட்னா எனக்கு கஷ்டங்கள் வரக்கூடாது அப்படின்னு வேண்டக்கூடாது. எனக்கு நல்ல மகிழ்ச்சியான சந்தோஷமான காரியங்கள் நிறைவேற வேண்டும், எனக்கு மகிழ்ச்சியான விஷயங்கள் கிடைக்க வேண்டும், இந்த மாதிரி தான் பிரார்த்தனைகள். அதனால் உதாரணத்துக்கு தான் சொல்கிறேன். இப்போ நீங்கள் வந்து பொதுவாக அந்த கந்தஷ்டி விரதம்ங்கிறது வந்து எதாவது ஒரு நோக்கமாக இருக்கணும். இப்போ குழந்தை பாக்கியத்துக்காக தான், அதுதான் அடிப்படையான உண்மை. ஆனால் வந்து என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்த வரலும் என்ன மாதிரி கோரிக்கையை வச்சு நியாயமான கோரிக்கைக்கு வழிபடுறீங்களோ அது நடந்தே தீரும். சொத்து தகராறுக்கு பண்ணலாம். இந்த தகராறுங்கிற வார்த்தை கூட சொல்லக்கூடாதுங்க என்னை பொறுத்தவரையிலும். அடுத்தது வந்து குழந்தை பாக்கியத்துக்கு, செல்வ விருத்திக்காக பண்ணலாம். அடுத்தது வீடு வாங்குறதுக்காக, கடன் தீர்றதுக்காக, இது போல் எல்லாமே பண்ணலாம். இப்போ வந்து உங்களுக்கு செல்வ செழிப்பு வந்தாவே கடன் தீர்ந்துடும் இல்லையா? அதன் கடன் தீர்றதுங்கிற வார்த்தையே வேணாம். செல்வ செழிப்பு அதிகமாக வேண்டும் ஸோ அப்படின்னு நினச்சாவே வந்து அது நடக்கும். ஏதாவது ஒரு கோரிக்கையை வச்சுக்கோங்க. ஏகப்பட்ட கோரிக்கைக்கு ஒரே நாளைக்கு அதில் போட்டு லோட் பண்ணாதீங்க.
பண்ணிவிட்டு அன்றைக்கி அதிகாலையில் காப்பு கட்டக்கூடியவர்கள் காப்பு கட்டிக்கங்க. இல்லை உங்கள் வீட்டில் கருங்காலி பிரேஸ்லெட் இருக்கா போட்டுங்க. இல்லைன்னா வந்து உங்களுக்கு ரோஸ் குவார்ட்ஸ் பிரேஸ்லெட் இருக்கா அதை நினச்சி போட்டுங்க. இருந்தாலும் காப்பு கட்டுறதுனா அது ஒரு முறை முறை தான். ஒரு மஞ்சள் துண்டு வச்சு கட்டுவாங்க. இல்லைன்னா ஒரு மஞ்சள் துணியை நல்லா நினச்சி, இல்லை மஞ்சள் கயிறு கையில் முருகப்பெருமான் எடுத்து காப்பு கட்டிக்கங்க. ஒரு விரத முறை. இந்த ஏழு நாளில் வந்து கண்டிப்பாக முழுக்க முழுக்க சைவம், அது எல்லாருக்குமே தெரியும். மிக மிக எளிய உணவுகள். விரதங்கிறது சாப்பிடாம இருக்கிறது தான். ஒரு சிலர் முழுக்க அந்த ஏழு நாளுமே சாப்பிடாம இருப்பாங்க. அது வந்து இன்றைக்கி ஹெல்த் கண்டிஷனுக்கு வந்து கொஞ்சம் கேள்விக்குறி தான். அப்புறம் வந்து ஒரு வேளை மட்டும் சாப்பிட்றவங்க இருப்பாங்க. மாலை நேரத்தில் மட்டும் ரெண்டு வேளை சாப்பிடாம நடுவில் தண்ணி நிறையா குடிக்கலாம். ஜூஸ் வேணால் குடிச்சுக்கோங்க, தப்பு இல்லை. இளநீ குடிக்கிறவங்க இருக்காங்க. ஆனால் பாலை பொறுத்தவரை பசும்பாலை தவிர எதையுமே பயன்படுத்தக்கூடாது. இல்லைன்னா பாலே சுத்தமாக தொடாமல் நீங்கள் வந்து மற்ற பழச்சாறுகளோ இல்லை எலுமிச்சம்பழச்சாரோ இல்லைன்னா ஆரஞ்சாரோ மத்தியானத்துக்கு மேலே குடிங்க. காலை மாலை ரெண்டு வேளையும் பூஜை பண்ணுறது நல்லது. என்ன கோரிக்கை வைக்கிறீங்களோ, இப்போ வந்து புத்திர பாக்கியத்துக்காக வைக்கிறீங்கன்னா திருப்புகழில் வரக்கூடிய சகமாயை உற்றேன்னு ஒன்று வரும். அந்த பாடல் சகமாயைன்னு ஆரம்பிக்கும். அது நெட்டில் கிடைக்கிது, புஸ் புஸ்தகத்திலே அது தலைப்போடே இருக்குது. நிறைய புஸ்தகங்கள் இருக்குது. திருப்புகழ் புக் வாங்கினா அதிலே இருக்கும். ஸோ அதை வந்து நீங்கள் படிங்க. டெய்லி வந்து எத்தனை வாட்டி இருபத்தோரு முறையாவது குறைஞ்சது படிங்க. அதிகபட்சமாக நூற்றி எட்டு கூட படிக்கலாம். இல்லை முழு திருப்புகளையும் பாராயணம் பண்ணக்கூடியவங்களாம் இருக்காங்க. அது வந்து பெரிய விஷயம் அது. ஸோ காலையும் மாலையும் ரெண்டு வேளையும் பூஜை பண்ணுங்கள். இந்த விரதத்தை பொறுத்தவரையிலும் நீங்கள் வந்து என்ன உங்களால் முடியுமோ, ஏன்னா இன்றைக்கி நிறைய பேருக்கு ஹெல்த்து வந்து ட்ரபிள் இருக்கிறதுனால அவங்க வந்து கொஞ்சம் பார்த்து தான் இருந்துக்கணும். சாப்பிடாம முழுக்க முழுக்க இருக்க முடியாது. ஸோ காலையிலேருந்து கொஞ்சம் ஒரு டம்ளர் தண்ணி குடிச்சிட்டு மத்தியானம் வரையில் இருந்துட்டு மத்தியானத்துக்கு மேலே ஜூஸ் குடிக்கிறதோ இல்லை ஏதாவது ஃப்ரூட்ஸ் சாப்பிட்றதோ இல்லைன்னா பசும்பால் சாப்பிட்றதா கூட சாப்பிட்டுக்கலாம். இளநீ குடிக்கிறதோ இந்த மாதிரி விஷயங்கள் எடுத்துக்கலாம். ரொம்ப எளிமையான உணவுகள். இல்லை நான் உணவு சாப்பிட்டு தான் ஆகணும்னா நல்ல எளிமையான காய்கறி உணவுகள் அது மாதிரி எடுத்துக்கலாம். முடிஞ்ச அளவுக்கு ரைஸ் அவாய்ட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு ரைஸ் எடுத்துக்கிட்டு சப்பாத்தி அந்த மாதிரி கூட சாப்பிட்லாம். சுவாமிக்கு நைவேத்தியம்னா வாழைப்பழம், தேங்காய், வெற்றிலை பாக்கு மஸ்ட்டு. அடுத்தது வந்து முடிஞ்ச அளவுக்கு காலையில் ஒரு தேங்காய், சாயந்தரம் ஒரு தேங்காய் உடைக்கிறது தான் நல்லது. காலையில் வச்ச நைவேத்தியம் சாயந்தரம் புது நைவேத்தியம் வைக்கிறது தான் நல்லது. சர்க்கரை பொங்கல் மிக விசேஷம். பால் பாயாசம் மிக மிக விசேஷம். இது போன்ற உணவு வகைகளை செஞ்சு வைக்கலாம். நீங்கள் வந்து நவதானியங்களில் உள்ள உணவுகளை எது வேணாலும் செஞ்சு வைக்கலாம். நீங்கள் வந்து கோதுமையில் உள்ள சப்பாத்தியோ இல்லை கோதுமையில் உள்ள புட்டோ இல்லை அரிசி புட்டு, அப்புறம் வந்து கேழ்வரகு புட்டு கூட வைக்கலாம், தவறு கிடையாது. அடுத்தது வந்து சிவப்பரிசி புட்டு, இல்லை சிவப்பரிசி தோசை, இல்லை சிவப்பரிசியில் பண்ணக்கூடிய சப்பாத்தி, இந்த மாதிரி என்ன உணவு வேணுமோ காலையில் ஒன்று, சாயந்தரம் ஒன்று. எதுவும் முடியலன்னா ஒரு ஆறு வாழைப்பழம், சாயந்தரம் ஆறு வாழைப்பழம். இல்லை சார் எனக்கு ரொம்ப இதெல்லாம் இருக்குன்னா மாதுளம்பழம், எலுமிச்சம்பழம், மாதுளம்பழம் இதெல்லாமே சுவாமி முன்னாடி வச்சுட்டு செவ்வாழைப்பழம், வாழைப்பழம், மஞ்சள் வாழைப்பழம் இருக்குது அது, அப்புறம் வந்து ஆரஞ்சு பழம், சாத்துக்குடி, அப்புறம் மாதுளம் பழம், இது மாதிரி எந்த பழங்கள் முடியுமோ வைக்கலாம். வச்சுட்டு சர்க்கரை பொங்கல் தினமும் கூட புது புது சர்க்கரை பொங்கல் பண்ணலாம், பால் பாயசம் பண்ணலாம், மாலை நேரத்தில் ஒரு பலகாரம் பண்ணி வைக்கலாம். இல்லை நம்ம வந்து கல்கண்டு, திராட்சை, வாழைப்பழம் இந்த மாதிரி வச்சுட்டு விரும்பியதே மனமாற வைத்துவிட்டு மனமாற பிரார்த்தனை செய்து ஒரே கோரிக்கையாக வைத்து, இப்போ வந்து வீடு வாங்கணும்னா அண்டர்பதி குடியேறுன்னு ஆரம்பிக்குது, ஏற்கனவே சொல்லியிருக்கோம் அந்த பாடல். இந்த மாதிரி ஒவ்வொன்றுக்கும் ஒரு பாடல் எடுத்து பண்ணலாம். ரொம்ப வந்து உங்கள் தலையெழுத்தே மாற்றணும்னு நினைக்கிறீங்க, வாழ்க்கை ஃபுல்லாக மிகப்பெரிய கஷ்டமாக இருக்குன்னா இந்த ஏழு நாளுமே முழுக்க முழுக்க விரதம் இருந்து, இல்லை விரதம் இருக்க முடியலன்னா ஓரளவுக்கு விரதமாக இருந்து காப்பு கட்டி, ஆடைகளை பொறுத்தவரை பச்சை நிற ஆடை விசேஷம். இல்லை எனக்கு பச்சை நிற ஆடை சரியாக வராதுன்னா மஞ்சள், இல்லை எனக்கு அதுவும் வரலைங்கன்னா சிவப்பு நிற ஆடை, இப்படி எது வேணாலும் பண்ணிக்கலாம். கருப்பு வேண்டாம். இதையெல்லாம் அணிந்து கொண்டு இந்த மாதிரி ஆடைகளை பயன்படுத்தலாம். பட்டு பயன்படுத்தலாம், சாதாரண மஞ்சள் நிறம் பயன்படுத்தலாம். விரிப்பு வந்து உட்கார்ந்து செய்கிறதுக்கு வந்து ஒரு விரிப்பு, என்னால் உட்கார முடியாதுங்க அப்படிங்கிறவங்க சேரில் உட்காந்துக்கலாம். உட்காந்துக்கிட்டு இந்த பாடல்களை படித்து முடிஞ்ச அளவுக்கு இப்போ நீங்கள் வந்து வேல்மாறல், மயில் விருத்தம், க கந்தர் அனுபூதி, இது கொஞ்சம் கந்தர் அனுபூதியெலாம் படிக்க கஷ்டமாக இருக்கும். இல்லைன்னா பாம்பன் சுவாமிகளோட சண்முக கவசத்தை மட்டுமே ஒரு நாளைக்கு காலை மூணு முறை, சாயந்தரம் ஒரு முறை, ஏழு நாளைக்கு இருபத்தோரு முறை, சாரி நாற்பத்தி ரெண்டு முறை கிட்டத்தட்ட வரும். அதை வந்து படித்தாவே போதும். மூணு மூணு முறை படிக்கணும்னா ஒரு டைம் எடுக்கும். அது ரொம்ப ஆரோக்கியத்துக்கு, செல்வத்துக்கு, எல்லாத்துக்குமே நல்லது சண்முக கவசம். இன்னைக்கு கூட புத்திர பாக்கியத்துக்கு வந்து நான் கந்த சஷ்டி வரலும் வெயிட் பண்ணாமல் நிறைய பேருக்கு வேல் வச்சு இதை படிங்கன்னு நிறைய பேருக்கு சொல்லி நிறைய பேருக்கு அது சக்ஸஸ் ஆகிருக்கு. வீட்டிலே பண்ணுவாங்க பச்சரிசி வச்சு. ஒரு சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா தினமும் அந்த அரிசியை ஒதுக்கிட்டு தனியாக எடுத்து வச்சுட்டு புதுசு புதுசாக தினமும் கலசம் வச்சு பண்ணுறவங்க இருக்காங்க. இந்த அரிசியை மொத்தமாக சேர்த்து பாதி அன்னதானத்துக்கு பண்ணிவிட்டு பாதி சொந்த உபயோகத்துக்கு பண்ணிக்கலாம். இல்லை முக்கால் பாகம் அன்னதானத்துக்கு பண்ணிட்டு கால் பாகத்தை சொந்தமாக வ சமைச்சு சாப்பிட்றதுக்கு சஷ்டி விரதம் முடிஞ்ச உடனே பண்ணலாம். இந்த ஏழு நாளுமே நீங்கள் அந்த ஒரு குறிப்பிட்ட பாடலையோ தொடர்ந்து படிக்கலாம். இல்லை திருப்புகழ் முழுக்க பாராயணம் பண்ணணுமா பிரித்து பிரித்து கூட பாராயணம் பண்ணலாம், தப்பே இல்லை. குமாரஸ்தவம் படிக்கலாம், வேல்மாறல் படிக்கலாம், கந்த சண்முக கவசம் படிக்கலாம், சஸ்திரபந்தம், இது எல்லாம் எது வேணுமோ ஒன்றா எடுத்து தொடர்ந்து பண்ணிட்டு வாங்க. மாற்றி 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 பண்ணாதீங்க. இல்லை சார் இதுக்கெல்லாம் நான் இல்லை, எனக்கு ஒரு மூல மந்திரத்தை சொல்லுங்க. நான் சொன்னேன் இல்லைங்களா, ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமஹா. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌ நமஹா. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமஹா. ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் நமஹான்ட்டு இந்த மந்திரத்தை வந்து காலையில் நூற்றி எட்டு, சாயந்தரம் நூற்றி எட்டு, கொஞ்சம் கூட குறைச்சி வரலாம். இது மாதிரி தொடர்ந்து அந்த ஏழு நாளுமே படித்து ஏழாவது நாள் கொஞ்சம் விசேஷமான பலகாரங்களை பண்ணி வைங்க. தினமும் முருகப்பெருமானுடைய ஆலயத்துக்கு போகிறது நல்லது. ஒரே கோயிலாக கூட போங்க. கூட்டங்களில் போயிட்டு ரொம்ப அவஸ்தைப்படாதீங்க. இதுதான் நான் ஆரம்பத்துலேன்னு சொல்ல, பெருங்கூட்டங்களில் போய் ரொம்ப கஷ்டப்பட்டெல்லாம் சாமி கும்பிடாதீங்க. நீங்கள் வீட்டில் வச்சே தாராளமாக சுவாமி வழிபாடு கண்டிப்பாக பண்ணலாம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
இது போல் வந்து பண்ணுங்கள். ஏழாவது நாள் திருக்கல்யாணம் இருக்குல்ல, அதையும் தான் இந்த விரதத்தோடு சேர்த்துக்கணும். ஏழாவது நாள் வேணால் நீங்கள் கொஞ்சம் லகுவாக நல்ல நிறைய உணவு பண்டங்கள் வச்சு மாலை நேரத்தில் நீங்கள் இரவு நேரத்தில் அதை சாப்பிட்டுக்கலாம். அதோட விரதம் முடியும். அப்புறம் காப்பு கழட்டிட்டு நீங்கள் வழக்கம் போல் உங்களுடைய பணிகளை செய்யலாம். இந்த ஏழு நாள் வந்து பெரும்பாலும் படுக்கையை பொறுத்தவரையும் பாயில் படுக்கிறது நல்லது. கீழே படுக்க முடியாதுங்கிறவங்க கட்டில் படுத்துக்கலாம். எல்லாமே புதுசாக மாற்றிருங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லா விதத்துலேயும் விரதம் இருக்கிறது நல்லது. குடும்ப வாழ்க்கையிலேருந்து மற்ற எல்லா விஷயங்களும் சாப்பிட்ற பொருள் எளிமையான பொருளாக இருக்கணும். தினமும் இரவு நேரத்தில் படுக்க போகிறதுக்கு ஒரு மணி நேரம் முன்னாடி நல்ல சுத்தமான பசுனை ஒரு ஸ்பூன் குடிக்கிறது நல்லது. ஏன்னா அது உடல் ரீதியான சில வெப்ப தணிக்கையை அது ஏற்படுத்தும். அது மாதிரி பண்ணிக்கோங்க. இந்த விரதம் இருந்து வழிபாடு நடத்துவதால் நீங்கள் வைக்கக்கூடிய கோரிக்கை கண்டிப்பாக நிறைவேறும். ஒரே கோரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த நிறைய பேர் என்ன பண்ணுறாங்கன்னா, இந்த சூரசம்ஹாரம் முடிஞ்சிட்டாவே விரதம் முடிஞ்சதாக நினைக்கிறாங்க. தப்பில்லை, அதுதான் ஆதி காலத்து வழக்கமாக இருந்தது. ஆனால் அந்த திருக்கல்யாணம் சேர்ந்து இருக்கும் பொழுது முக்கியமாக மிக மிக விசேஷமாக இருக்கும். இதில் இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம்னா, இல்லை சார் எனக்கு எந்த மந்திரங்களுமே சிரமமாக இருக்குன்னா, முருகப்பெருமானுடைய மூல மந்திரம் நான் சொன்னேன் இல்லையா, முருகா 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 முருகான்னு சொல்கிறது. அதை நூற்றி எட்டு அடை ஓ முருகா சரணம் முருகா சரணம் ஓ முருகா சரணம் ஓ முருகா சரணம் சொல்கிறது. அதுக்கப்புறமா வள்ளியும் தெய்வானையும் மனமாற கும் வழிபடுறது. அவங்களோட அஷ்டோத்தரமும் இருக்குது. இந்த மூணு அஷ்டோத்தரையும் சொன்னாவே போதும், ஏ கிளாஸ் பிரமாதமாக இருக்கும். இல்லைனா ஓம் வள்ளி தேவி நமக்கு, ஓம் வள்ளி தேவ ச தேவசேனாதி நமக்கு அப்படின்னு சொல்லி கூட சொல்லிட்டு வரலாம், தப்பு இல்லை. எல்லாமே புஸ்தகங்கள் இருக்கக்கூடியதான். இதை வந்து நம்ம சுருக்கமாக சொல்லணுங்கிறதுக்காக நிறைய சுருக்கி இருக்கும். இதில் வேறு எதுவும் இவ்வளோ தான் மேக்ஸிமம். இது வந்து ஒரு கட்டுப்பாடான ஒரு அருமையான, எப்படி சர சபரிமலைக்கு ஒரு காலத்தில் ரொம்ப கட்டுப்பாடாக விரதம் வந்தாங்க. அப்புறம் அப்புறம் சூழ்நிலை காரணமாக வந்து தளர்த்திக்கிட்டாங்க. வெறுங்காலோட தான் அந்த ஏழு நாள் இருக்கணும், நடந்து போகணும் வரணுங்கிறது தான் வழக்கம். ஆனால் இன்றைக்குள்ள சுகாதார சூழ்நிலையில் வந்து நீங்கள் செருப்பை போட்டு பயன்படுத்திக்கலாம். கோயிலுக்கு போகிறதுக்கு வர்றதுக்கு பயன்படுத்திக்கலாம். வீட்டுக்குள்ளே நீங்கள் வெளியில் தோட்டத்தில் நடக்கிறதெல்லாம் வெறுங்காலோடு நடக்கிறது நல்லது. ஏன்னா அந்த மண் தத்துவத்தோடு தொடர்பு இருக்கணும். இதில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லுக்கு வந்து மூணு விதம் சொல்கிறேன். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா குபேர முத்திரை. இந்த முத்திரையில் தினமுமே முருகப்பெருமானை நினைத்து இந்த மாதிரி இந்த முத்திரை குபேர முத்திரை, முருகப்பெருமானை நினைத்து தொட மேலே அந்த கையை வச்சுட்டு குபேர முத்திரையில் வந்து ஒரு ஏழுலேருந்து பத்து நிமிஷம் குறைஞ்சது. அடுத்தது பிருத்திவி முத்ரா. விரதம் இருக்கும்போது வந்து சோர்வு தெரியாமல் இருக்கிறதுக்கு வந்து இந்த பிருத்திவி முத்ரா. இன்னும் கொஞ்சம் நல்ல எனர்ஜி கிடைக்கிறதுக்கு வந்து பிராண முத்ரா. இந்த முத்ராவில் இந்த பிராண முத்ரா பார்த்திங்கன்னா இந்த முத்ராலையும் இந்த மூணு முத்ராவையும் பயன்படுத்தும் போது இன்னும் எனர்ஜெட்டிக்காக நீங்கள் நினைக்கிற காரியங்கள் சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். இதையும் பயன்படுத்திக்கங்க.
ஸோ நான் மேக்ஸிமம் எல்லாத்தையும் கவர் பண்ணியிருக்கேன்னு நினைக்கிறேன். ரொம்ப எளிமையான விஷயந்தான் சொல்லியிருக்கேன். இதில் வந்து நிறைய கஷ்டமான இன்னும் கடுமையாக விரதம் இருக்கவங்களாம் இருக்காங்க. அவ்வளோ போக வேண்டியதில்லை. ஏன்னா இறையருள் அப்படிங்கிறது வந்து முழுக்க முழுக்க அன்பு கலந்த, அன்போடு கலந்த, அன்பு கலந்த, அன்போடு கலந்த ஒரு விரத முறை தான் வந்து இந்த முறை. இதில் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏன் இந்த ஏழு நாள் அப்படி இருக்கோன்னா, முருகன் வந்து நீ கஷ்டப்பட்டால் தான் உனக்கு கொடுப்பேன்லாம் சொல்லலை. ஆனால் உங்கள் எண்ணங்கள் முழுக்க முழுக்க நான் கந்தஷ்டி விரதம் இருக்கேன், கந்தஷ்டி விரதம் இருக்கேன்னு நினைக்க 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 அதுவே மிகப்பெரிய மந்திரமாக மாறி மிகப்பெரிய வெற்றியை கொடுக்குங்க. அந்த நினச்சிக்கிட்டே இருக்கணுங்கிறதுக்கு தான் இந்த விரதமே ஆக்சுவலாக. அதனால் இந்த விரத முறையை கடைபிடிங்க. முடிஞ்ச அளவுக்கு எல்லாத்தையுமே கவர் பண்ணியிருக்கேன். வேறு ஏதாவது விஷயங்கள் இருந்தால் நீங்கள் கந்தஷ்டி ஆரம்பிக்கிறதுக்குள்ளே முடிஞ்ச அளவுக்கு அடுத்த பதிவில் இன்னும் விவரங்களை தருகிறேன். நன்றி, வணக்கம். அடுத்த நிகழ்ச்சியிலே சந்திப்போம்.